ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Udumalai food point. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நிறைய நம்ம பிரியாணி வீடியோ, நான்வெஜ் வீடியோ நிறைய போட்டிருக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து ஃபுல்லா வந்து வெஜ் பிரியாணி தான் பண்ண போறோங்க. அப்படி வாங்க ஒவ்வொரு காமிச்சிடலாம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சீரகச்சம்பால செய்யலிங்க, பாஸ்மதி அரிசியில் தான் பண்றோம். ஒரு இந்த டம்ளர்ல ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன், அரை கிலோவுக்கு வரும். இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்தது இதுக்கு தேவையான காய்கறிகளை பார்த்துடலாங்க. கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, வேணும்னா சேர்த்திங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டை, ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகா, அரை லெமன் புழிஞ்சிருக்கேன், நூறு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், பெரிய வெங்காயம், தேவையான அளவுக்கு நெய் வச்சிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா புதினா இலை, கொத்தமல்லி இலை, கெட்டி தயிர். வந்து குக்கர்ல தான் இன்னைக்கு பிரியாணி பண்ண போறேங்க. இந்த குக்கர் சின்ன குக்கரா இருக்கிறதுனால நான் இந்த காய்கறிகள் எல்லாம் நம்ம வந்து எண்ணெயில வதக்கணும் இல்ல, அதுக்காக இந்த பேன் வச்சிருக்கேன். இதுல வதக்கிட்டு இந்த குக்கர்ல சேர்த்து ரைஸ் போட்டு நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். இல்ல உங்களுக்கு பெரிய குக்கரா இருந்தா இந்த குக்கர்லயும் தாளிச்சு விட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்ப கொஞ்சமா நெய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமா ஆயில் சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. வந்து பிரியாணி மசாலா நான் சேர்த்தாம தான் பண்ண போறேங்க. ரொம்ப மைல்டா, அதாவது காரம் பிடிக்காதவங்களுக்கு, குழந்தைகள்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சு கட்ட போறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்பவுமே நம்ம வந்து பிரியாணி டேஸ்டா வரணும்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினா தான் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கட்டுங்க, அது வரைக்கும் வதக்கி விடலாம். ஓரளவுக்கு பொன்னிறமா வதங்கிட்டு இருக்குங்க. நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வந்து புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து இந்த புதினா இலை சேர்த்தும் போது நல்லா பிரியாணி வாசனையா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் புதினா இலை நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் குறைவாக நீங்கள் பிரியாணி செய்யும் போது இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா நம்ம சீக்கிரமாக அந்த பா பாத்திரத்தில் நல்லா ஒட்டிக்கும். அதனால் தக்காளி சேர்த்துனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் தக்காளி சேர்த்திருக்கேன். நீங்கள் நிறைய செய்யும் போது நீங்கள் வெங்காயத்துக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். ஹாஃப் கேஜி தான் பாஸ்மதி ரைஸில் பிரியாணி பண்ண போகிறேங்க. அதனால ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுக்கு மேலே வேண்டாங்க. நாலஞ்சு பச்சை மிளகா. இன்னைக்கு வந்து மிளகாத்தூள் அதிகமாக நான் சேர்த்த போகிறது இல்லைங்க. மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்தும் போது கலர் நிறைய வந்துடும். நான் இன்னைக்கு வந்து கலர் கம்மியாக தான் பண்ண போறேன். அதனால இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனையில போட்டுங்க, அது வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்தது கொஞ்சமா கொத்தமல்லி இலை.
பிரியாணி தேவையான மஞ்சத்தூளுங்க ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தடவை நம்ம வந்து கழுவி நறுக்கி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா காய்கறி சேர்த்தியாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காய்கறியை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தயிர் சேர்த்திக்கலாங்க. கெட்டி தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை ஒரு நிமிஷம் நல்லா கலந்துக்கலாங்க. மசாலோட மிக்ஸ் ஆயிருச்சு, நல்ல வாசனை வருது, பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. அடுத்தது நம்ம குக்கர்ல இந்த காய்கறிகளை சேர்த்திக்கலாங்க. இப்ப காய்கறிகளை பாத்தீங்கன்னா நம்ம வேற குக்கர்ல மாத்தியாச்சுங்க. இப்ப நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம வந்து பாஸ்மதி அரிசிங்கிறனால நம்ம வந்து ஒண்ணுக்கு ஒன்றரை அளவு எடுத்திருக்கிறோங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்தா ஒன்றரை டம்ளர் தண்ணிங்க. இப்ப நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி. ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிருக்குங்க பாஸ்மதி அரிசி. ஊறிடுச்சு, நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இந்த அரிசியை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியில் அடிவிடாமல் கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு சரியா இருக்கு. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துனா சரியா இருக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரைஸ் சேர்த்தியாச்சுங்க. அரை லெமன் ஜூஸை புழிஞ்சிருக்கு, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கி அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ மூடி போட்டாச்சுங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். ஒரு அட்டகாசமான வெஜ் பிரியாணி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க, மாலை போட்டிருக்கிறவங்க, இல்ல அடுத்த மாசம் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா மைல்டா இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி வந்து மைல்டா இருக்குங்க. ரொம்ப காரமெல்லாம் போடாம கரம் மசாலா, பிரியாணி மசாலா சேர்த்தான் பண்ணிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷா பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கறி, அட்டகாசமா இருக்கு. உருளைக்கிழங்கு செஞ்சிருக்கேன். நீங்க வேற காய்கறி கூட வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.